Yes fun. Okay.
Great money.
வாங்க டவுசர் பாண்டி தம்பி, சாப்பிட்டேலா? லவ்லி பாய் சாப்பிட்டேன். பண்ணீங்க சாப்பிட்டீங்களா? தம்பி நம்ம வீட்டில் சாம்பார் பண்ணீங்க, என்னப்பா சாப்பிட்டீங்க?
கோபிநாத்த கோழிப்பிய ஓடு அந்த பக்கம்.
மாம்சை கோவப்படுத்துறாங்க. தங்கப்பிள்ளை ஹாய் ஹரி.
ஏற ஏன்டா இப்படி அற்புதமா வச்சுன்னு வரீங்க பேர்?
என்ன சாப்பிட்டீங்க லவ்லி பாய்? என்ன ஆச்சு சிஸ்டர்?
உன் பேரை பார்த்தாலே வாந்தி வர மாதிரி இருக்குடா, போடா.
நம்மளே ரொம்ப டென்ஷன் பண்றாங்கோ. நம்மள என்னென்ன பேசுறானோ எல்லாம் பேசுறான், ஆனால் அறிவே இல்லை.
எம்மா என்ன எனக்கு தூக்கமா வருது. நீ நீ பேசு.
நம்மளுக்கும் தூக்கம் நம்மளுக்கும் தூக்கம் தான் வருது.
முடியல.
கொடு.
அதுக்கு போய் நான் சரக்கடிச்சிட்டு வரேன்றாங்க.
அவர்கள் அப்படித்தான் கணவரே, நீ அதெல்லாம் கண்டு கொள்ளாதீர்கள். அவர்கள் சொல்வதை எதுவும் நீர் கண்டு கொள்ளாதீர். போனா போறோம்.
அண்ணே அவர் சொல்றதை எதையும் நம்பாதீங்க.
சரி ஓகே ஜி, எல்லாருக்கும் tata, take care and bye bye, good night.
உண்டு அது இது
లేదు దీంట్లో కట్ చేస్తాను, ఇది వరకు పెడతాను.
தாண்ட
ஓகே டேக் கேர் ஜி, எல்லாருக்குமே பாய். ஐ சிஸ்டர் இருக்கீங்களா? Saranya thank you so much ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் என் கூட இருக்கிறதுக்கு thank you so மச்மா. Take care and bye bye.
இல்ல இந்த பக்கம் வாங்க எல்லாரும்.
எல்லாருக்கும் போயிட்டு வரேன். வாங்க, இந்த பெரிய ஐடியில் லைவ்ல தான் இருக்கு, வேணா வாங்க கண்டினியூ பண்ணுவோம். இதை இந்த ஐடியா க்ளோஸ் பண்ணுறேன், அதை க்ளோஸ் பண்ணுறேன். இந்த ஐடியில் வாங்க. இந்த ஐடி நேம் வந்து சதீஷ் சுமின்னு இருக்கும். ஓகேவா? வர்றவங்க வாங்க. இந்த ஐடி இப்போதைக்கு ஓப்பனில் தானே இருக்குது, க்ளோஸ் பண்ணலை. இது ఎత్తి ఎవరు మోంటారు ఇక్కడ వెనకాల?
இங்க
பட்டு பட்டு
எவ்வளோ எவ்வளோ வேகம் பட்டு
யாருக்கு யார் ஐடியா கேட்குறாங்கன்னு தெரியல. ஓகே டேக் ஓகேவா?
நீ கூப்பிட்டோன்னே அவ எப்பயுமே வரமாட்டா. நீ கூப்பிட்டேன்ட்டு வந்துட்டு போகுது.
யாரு குத்துட்டியா?
பட்டு
ஓகே வாங்கப்பா. அப்படியே ஷாஷா ஓகேப்பா, போட்டு தூங்க போங்க. பிரியா வாடா, டீ குடிக்கலாம். ஏன்டா இப்படி பேச வைக்கிறீங்க பிரியாவை? கோ கொந்தளிக்க வைக்காதீங்களா டேய்.
ஓகேடா. ஆமா, தூக்கம் வந்துருச்சுடா சரண்யா. அதே தான் நானும் சொல்றேன். இந்த ஃபேக் ஐடியை பிளாக் பண்ணல இந்த கோழி கக்காவை.
ம்.
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ அமைதியா இருந்தாலும்.
டேய் கோபிநாத்த,
ஆமா ஆமா ஆமா.
அடிக்கிறல்ல உன் முகரெல்லாம் பறந்துடும்டா. ஓடிருடா.
சரண்யா அதுதான் கரெக்ட். வாங்க டீ குடிக்கலாம்.
நான் தூங்கினே டீ குடிக்கிறேன்.
ஹாய் அம்சுக்குட்டி, welcome. Close பண்றேன். டீ குடிச்சிட்டு இருக்கல, அதான் க்ளோஸ் பண்ணல. யார எப்ப இங்க ஒரே பைத்தியங்களா இருக்கு முருகா முருகா கரெக்டா சொன்னேன்.
ஜேகே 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 சாமி இருக்கீங்களா?
சரண்யா ஒட்டு மொத்தமும் பைத்தியங்க சரண்யா. எஸ்ஐ சார் இங்க உள்ள ரொம்ப பைத்தியம் இருக்கு சார். அதுவும் நம்ம லைவ்ல தான் வரும். அப்ப சரண்யா வேற லைவ்ல நீங்க போயிருக்கீங்களா? பிரியா போயிருக்கியா? அங்கேயும் இந்த மாதிரி தான் வருவாங்களா? இல்ல ஒட்டு மொத்த பைத்தியமும் இங்கதான் வருதாமா? உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ம்.